நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஆள வந்தார் அந்த ஊரில் முக்கிய புள்ளி. தன் மனைவி மற்றும் 3 மகன்களுடன் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார். 3 மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்தார். அவர் தன் சொத்தை 4 பங்காக சமமாக பிரித்து ஆளாளுக்கு ஒரு பங்கை பிரித்து அவர்களுக்கு தந்தார். தன் தேவைக்காக ஒரு முடிவு செய்தார் ஆள வந்தார். சொத்தில் ஒரு பங்கை தன் கூடவே வைத்து கொண்டார். சில ஆண்டுகள் சென்றன. அவரது மனைவியும் அவரை விட்டு மறைந்து போக தனித்து விடப்பட்டார் ஆள வந்தார். ஒரே ஒரு நம்பிக்கையான உதவியாளர் மற்றும் சில வேலைக்காரர்கள், இவர்களே அவர்களுக்கு இப்போது துணையாக இருந்தனர். இதுவே அவர் வாழ்க்கை நிலை. தந்தை தனியாக துன்பப்படுவதை பார்த்த அவர் 3 மகன்களால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் அவர்கள் மூவரும் கூடி பேசி அவர்களிடம் வந்தார்கள். அப்பா, நீங்கள் ஏன் தனியாக இந்த வீட்டில் கஷ்டப்பட வேண்டும்? உங்களுக்கு என்று இருக்கும் சொத்தை எங்களுக்கு சமமாக பிரித்து தந்துவிடுங்கள். எங்களில் யார் வீட்டில் வேண்டுமானாலும் உங்கள் விருப்பம் போல் தங்கியிருங்கள். உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்கிறோம் என்று பாசத்துடன் அழைத்தார்கள் 3 மகன்களும். ஆளவந்தார் நினைத்தார், மகன்களுடன் தங்குவது நல்லது என்று அவருக்கும் பட்டது. இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்வோம் என்று அவர் மனதிற்குள் திடீரென்று தோன்றியது. ரொம்ப சந்தோஷம். ஒரு 3 மாதம் கழித்து வாருங்கள், நான் என் எண்ணத்தையும் அப்போது சொல்கிறேன் உங்களிடம் என்று அவர்களை அனுப்பி வைத்தார் ஆள வந்தார். பிள்ளைகளை தந்தை காப்பாற்றுவது போல தந்தையை பிள்ளைகள் காப்பாற்றுவார்களா என்று அன்று முதல் ஒரே சிந்தனை அவருக்கு. தன் உதவியாளர் அழைத்த ஆள வந்தார், நம் வீட்டு தோட்டத்தில் குருவி ஒன்று புதிதாக கூடு கட்டியுள்ளது. அதில் சிறு குருவி குஞ்சுகள் உள்ளது போல தெரிகிறது. தாய்க்குருவி இல்லாத சமயம் அதன் குஞ்சுகளை மட்டும் அந்த மரத்தில் ஏறி அந்த கூண்டோடு பத்திரமாக எடுத்து வா என்று பணிந்தார் ஆள வந்தார். உதவியாளரும் அவர் சொன்னது போலவே அந்த குருவியை கட்டிய கூட்டோடு குருவி குஞ்சுகளை கொண்டு வந்தார். அந்த குருவி குஞ்சுகளை தகுந்த பாதுகாப்போடு வைத்தார் ஆள வந்தார். அந்த குஞ்சுகள் வெளிவர முடியாதபடி சின்ன தடுப்பு அமைத்து அந்த கூண்டை தன் படுக்கையறை ஜன்னல் அருகே தொங்கவிட்டார் ஆள வந்தார். தாய்க்குருவி அந்த கூண்டை கண்டுபிடித்து விட்டது. அருகே வந்தது. கூவியபடி அதை சுற்றி சுற்றி பறந்தது. தன் குஞ்சுகள் அங்கிருந்து வெளியே வர முடியாது என்பது அறிந்து கொண்டது அந்த தாய்க்குருவி. இருந்தாலும் அந்த குருவி வெளியே பறந்து சென்று வேளா வேளைக்கு தவறாமல் தன் குஞ்சுகளுக்கு உணவை கொண்டு வந்து ஊட்டியது அந்த தாய்க்குருவி. சிறிது காலம் சென்ற பின் குஞ்சுகளுக்கு ரெக்கை முளைத்தது. கூன்றுக்கு உள்ளே பறக்கத் தொடங்கின அந்த குஞ்சுகள். இப்போது ஆள வந்தார் வேறு ஒரு வேலை செய்தார். தன் தோட்டக்காரனை வைத்து அந்த தாய்க்குருவியை பிடித்து வெளிவர முடியாதபடி ஒரு கூண்டில் அடைத்து அந்த கூண்டை எடுத்து வா என்று பணிந்தார் அந்த ஆள வந்தார். அந்த குஞ்சு குருவிகளும் இருக்கும் அதே கூண்டிற்கு அருகிலேயே அந்த கூண்டை தொங்கவிட்டார் ஆள வந்தார்.
இப்போது அவர் அந்த குஞ்சுகள் இருக்கும் கூண்டை திறந்து விட்டார். அதில் இருந்த எல்லா குஞ்சுகளும் வெளியே உற்சமாக பறந்து சென்றன. அந்த குஞ்சுகள் பறப்பதைக் கண்ட தாய்க்குருவிக்கு ஒரே ஆனந்தம். தன் மகிழ்ச்சியை அது உரத்த குரலில் வெளிப்படுத்தியது. வெளியே பறந்து சென்ற அதன் குஞ்சுகள் அங்கு வரும் தாய்க்குருவியை பார்க்கும், அதற்கு தேவையான உணவு கொண்டு வரும் என்று எதிர்பார்த்தார் ஆளவந்தார். ஆனால் அதன் குஞ்சுகள் எதுவுமே அந்த தாய்க்குருவி இருக்கும் கூண்டு பக்கமே வரல. பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு அந்த தாய்க்குருவிக்கு பல தானியங்களை அளித்தார் ஆளவந்தார். பிறகு அந்த கூண்டை திறந்து விட்டார். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம், எங்கே வெளியே சென்றாலும் அந்த தாய்க்குருவி திரும்பவும் அந்த கூண்டிற்கே வந்தது. ஆளவந்தாரிடம் நல்ல தோழமையும் பாராட்ட ஆரம்பித்தது. ஆளவந்தார் ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். இப்போது அவர் கூறியது போலவே 3 மாதங்கள் கழித்து அவரது 3 மகன்களும் வந்தார்கள். அப்பா, எங்களுடன் தங்குவதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆளவந்தார் 3 மகன்களையும் வரவேற்றார். அவர்கள் மனது நோகாமல் சொன்னார், என்னை இப்படியே விடுங்கள். உங்கள் அம்மா வாழ்ந்த இந்த வீட்டில் வாழ்ந்து எனக்கு பழக்கமாகிவிட்டது. எனவே நான் இங்கே தனியாக வாழ ஆசைப்படுறேன். எனக்கு பிறகு என் பங்கான இந்த சொத்தை 4ஆக பிரிக்க உத்தேசித்துள்ளேன். 3 பகுதிகள் உங்கள் மூவருக்கும் மற்றும் ஒரு பகுதி என் உதவியாளர் மற்றும் இந்த வீட்டு வேலைக்காரர்களுக்கு என்று உயில் எழுதி வச்சிருக்கேன். அடிக்கடி உங்கள் குடும்பம் சகிதமாக என்னை வந்து பார்த்து கொள்ளுங்கள். என் உடல் தான் இங்கே, உயிர் என்றும் உங்களோடு தான் என்று அவர்களை அன்பாக பேசி வழி அனுப்பி வைத்தார் ஆளவந்தார். இப்போது அவர் மனம் தெளிவாக இருந்தது. அந்த தாய்க்குருவி அவர் தோளில் எங்கிருந்தோ பறந்து வந்து அமர்ந்தது. நீங்கள் உங்கள் மகளிடம் சொன்னது சரிதான் என்று அது சொல்வது போல ஆளவந்தாருக்கு தோன்றியது. எலி வலையினாலும் தனி வலையாக இருப்பது நன்று. நம் பிள்ளைகள் நம்மை கடைசி வரை பத்திரமாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் நாம் ஓய்வெடுத்து கொள்ளும் காலம் நமக்கென்று சொத்து சேர்த்து வைத்துக்கொண்டு தனியாக இருப்பது நலம், யாருக்கும் பாரமாக இருக்காமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.